வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் சர்வ வசியத்தையும் தரக்கூடிய ஒரு sadachara manthiram அதுதான் பார்க்க போகிறோம். அஷ்டமா சித்துக்களில் 8 வகையான சித்துக்களில் முதல் சித்தான வசியம். இந்த வசியத்தை நம்ம பெறுறதுக்கு முருகப்பெருமானுடைய இந்த சடாச்சர மந்திரத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சுத்தம் மன சுத்தம் கண்டிப்பாக அவசியம். பிரம்மச்சரியத்தை கொஞ்சம் கடைப்பிடிச்சி செய்கிறது மாதிரி இருக்கும். தினசரி 108 உரு போட்டு 40 நாள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த வசிய சக்தியை நம்ம அடையிறதுக்கு சித்தர்கள் மரபில் நம்ம செய்ய போனோம்னா 1,00,000 உரு கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் இது வந்து அதை விட ரொம்ப எளிமையாக உள்ளது. அதாவது 108 முறை உரு கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் தினசரி 40 நாள் இடைவிடாமல் தொடர்ச்சியாக செய்யணும். இதுக்கு என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே 4 to 6 இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த பூஜையை முடிச்சு ஆகணும். இதுக்கு எந்திர வழிபாடு தேவையில்லை. எந்திரம் அமைச்சு நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம பூஜை அறையிலே முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்ம அந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன நிவேதன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 வகையான நிவேதன பொருள் இருக்குது. இந்த 5 வகையான பொருளில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து நிவேதனமாக இறைவனுக்கு வந்து நம்ம செய்கிறது நல்லது. ஏதாவது ஒன்றுனாலும் நம்ம வச்சு இந்த பூஜையை நம்ம தொடங்குற மாதிரி இருக்கும். அதாவது சர்க்கரை பொங்கல், சுண்டல், இளநீர், பாயாசம், பஞ்சாமிர்தம், இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்று தினசரி நம்ம வந்து வச்சு தான் நம்ம வந்து இந்த உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். ருத்ராட்ச மணி மாலை ஒன்று அவசியம் தேவை. வெள்ளை நிற வஸ்திரம் ஒன்று கீழே விரிக்கிறதுக்கு, ஆசனமாக நம்ம உட்கார்றதுக்கு வெள்ளை நிற வஸ்திரம் ஒன்று வேணும். இப்போ இதை என்னைக்கு தொடங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில், வளர்பிறையில் வரக்கூடிய ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பூஜையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். சரியாக 40 நாள் முழுமையாக நம்ம செஞ்சாகணும். சூடம், பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், இதுதான் நம்மளுக்கு இந்த பூஜை பொருள். அர்ச்சனை பொருள்னாலே இது எல்லாமே நம்மளுக்கு இருக்கக்கூடியது தான். நிவேதன பொருள்னால் இப்போ நான் சொல்லியிருக்க அந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் நிவேதன பொருளாக வச்சு நம்ம அந்த மந்திரத்தை தொடங்க ஆரம்பிக்கணும். இப்போ அதை குளித்து முழிச்சு எல்லாம் சுத்தபத்தமாக இருந்து நம்ம அந்த ஆசனத்தில் அமர்ந்து வடக்கு முகம் பார்த்து, நம்ம பூஜை அறையில் சுவாமி படம் வந்து கிழக்காக வச்சுருப்போம். இப்போ வந்து ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சு முதல்ல விநாயகரை வணங்கிட்டு நான் அந்த மந்திர சக்தி வந்து நல்லா வெற்றி அடையணும்னு நல்லா வேண்டி வணங்கிட்டு வடக்கு முகம் பார்த்து உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை தினசரி 108 40 நாள் சொல்லி வரணும். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்க. ஓம் ரீம் ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவ. இதான் மந்திரம், வசிய மந்திரம். சர்வ வசியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. இந்த வசியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வசியங்கள் இருக்குது. பொதுவாக பார்க்க போனால் மிருக வசியம், ஸ்திரீ வசியம், புருஷ வசியம், ராஜவசியம், தேவவசியம் இப்படின்னு வசியத்தில் எக்கச்சக்கமான வசியங்கள் இருக்குது. இருந்தாலும் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் அது. சர்வ வசியத்தையும் கொடுக்கும். ஆனால் ரொம்ப மன நம்பிக்கையோடு செய்யணும். பொறுமையை கடைப்பிடிச்சி மன நம்பிக்கையோடு தினசரி நம்ம செஞ்சு வந்தால் கண்டிப்பாக இந்த வசிய சக்திங்கிறது நம்மளுக்கு ஏற்படும். நிறைய வேலைகளுக்கு நம்மளுக்கு பயன்படும். இது தொழில் ஸ்தாபனம், தொழில் செய்கிறவங்களும் இதை பயன்படுத்திக்கிடலாம். நார்மலாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வசிய சக்திங்கிறது வந்து ஒரு ஈர்ப்புத்தன்மையை நம்மக்கிட்ட அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையை கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக அமையும். நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு இருக்கும். எந்த ஒரு தடைகளும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. வாழ்க்கை நல்லா சுமூகமாக போயிட்டுருக்கும், எந்த ஒரு கவலையும் இருக்காது. இதை நம்ம வந்து முறைப்படி செஞ்சு வந்தோம்னா அந்த முருகப்பெருமானுடைய திருவருளும் கருணை கடாட்சமும் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். வசிய சக்தி தான் கிடையாது, அனுகிரகம் அதிகமாகவே இருக்கும். தொடர்ச்சி அதை செஞ்சு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எந்திரம் கிடையாது, வெறும் மந்திர உச்சாரணத்தோடு நம்ம செஞ்சு இதை சித்தி பண்ணிக்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது பதில் சொல்கிறேன். தினசரி 108 உரு மறந்துடாங்கன்னா தினசரி 108 உரு எப்போதும் போல் இறைவனுக்கு வழிபாடுகளை செஞ்சு வடக்கு முகம் பார்த்து மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றதுனால நிச்சயமாக அந்த வசிய சக்திங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அஷ்டமா சத்துக்களுமே இதே மந்திரத்தோட அடிப்படையில் கொஞ்சம் மாறுபட்டு வரும், அவ்வளோதானே தவிர அஷ்டமா சத்துக்களுமே நான் வரக்கூடிய வீடியோவில் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு சத்தாக நான் சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.